Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, சித்தி வந்து புதுசாக வீடு கட்டி குடி போனாங்களா, அந்த வீடியோ தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. வீட்டுக்கு வந்து சொந்தக்காரவங்க எல்லோரும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வீடியோ வந்து நான் ஒரு அஞ்சு மணியை போல் எடுக்க ஆரம்பித்தேன். நைட்டு வந்து ஒரு நாலு மணிக்கெல்லாம் எங்களை எழுப்பி விட்டு எல்லாரையும் கிளம்ப வச்சாங்க. அதில் அப்போ வந்து ஒரு கொஞ்சமாக வீடியோ எடுத்து வச்சுருக்கிறேன். அப்போ வந்து யாருமே வரல, நாங்கள் மட்டும்தான், வீட்டில் உள்ளவங்க மட்டும்தான், சொந்தக்காரவங்களாம் யாரும் வரல. எல்லோரும் காலையில் தான் வர ஆரம்பித்தாங்க. இவங்க வந்து நாலு மணிக்கெல்லாம் பால் காய்ச்ச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ வந்து வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் வெளியில் எடுத்து வச்சுருந்தாங்க. அப்போ வந்து தண்ணி குடம், அரிசி மூட்டை, மசாலா ஜாமான், மிளகா, உப்பு, மல்லி அப்படின்னு எல்லாம் எடுத்து வச்சுருந்தாங்க. வெளியில் வந்து சாமி ஃபோட்டோலாம் ரெடி பண்ணி அதுக்கு மாலை போட்டு பூ போட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து சித்தி பிறந்த வீட்டிலேருந்து வரிசையெல்லாம் கொண்டுட்டு வந்தாங்க. ஆனால் என்னால் வீடியோ எடுக்க முடியலை. இப்போ வந்து அந்த பசுமாடு அழைச்சிட்டு வந்து அதுக்கு வந்து நல்லா தண்ணி ஊற்றி குளிப்பாட்டி பொட்டு சந்தனம் குங்குமம்லாம் வச்சு அப்புறம் வந்து அதை வந்து சாம்பிராணியெல்லாம் போட்டு மாட் பசுமாட்டு காலில் விழுந்து அதுக்கு வந்து மாட்டுக்கு வந்து அரிசி அப்புறம் வந்து பழம், வாழைப்பழம் எல்லாம் வச்சு அது காலில் விழுந்து அதை வந்து வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு போகிறாங்க. வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு போய்ட்டு ரிட்டன் வந்து பெரியம்மாவே அழைச்சிட்டு வந்துட்டாங்க. டைல்ஸாக இருக்கும், மாடு ரொம்ப வழுக்குனுச்சுங்க. எங்களுக்குமே பயமாக இருந்துச்சு, உள்ளார எப்படி அழைச்சிட்டு போயிட்டு ரிட்டன் கொண்டுட்டு வர போகிறாங்கன்னு தெரியல அப்படின்னு. பாருங்கள், மாடு நிறைய விழுந்திருக்கும், மாடு வேறு. இது வந்து பாப்பா ரெண்டு பேரும் கண்ணுக்குட்டியை உள்ளார அழைச்சிட்டு போனாள்வோ. ஃபோட்டோலாம் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டோம். மாடு போகிறதுக்காக படுதா மட்டும் அந்த போகிற வழியில் விரித்து விட்டு வச்சுருந்தோம். இது வந்து ரெண்டு ரூமு, ஹாலு, கிச்சனு. வெளியில் போர்ட்டிகோ வந்து நல்லா பெருசாக இருக்குங்க. கிச்சன் வந்து கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும், ஹால்லாம் நல்லா பெருசாக இருக்கும். இந்த வீடு வந்து மூ நாலு லேடிஸ் வந்து உழைச்சி கட்டின வீடு இது. சித்திக்கு வந்து ஆம்பளை பிள்ளையெல்லாம் கிடையாது, நாலுமே பொம்பளை பிள்ளைங்க தான். அதுங்க தான் படித்து வேலைக்கு போய் இந்த வீடு கட்டியிருக்காள்வோ. பாருங்கள், மாட்டுக்கு வந்து வேட்டி துண்டெல்லாம் எடுத்து வச்சுருக்குறாங்க. அதுக்கு வந்து வேட்டி துண்டெல்லாம் போட்டு காலில் விழுவுறாங்க எல்லாருமே. வீட்டில் உள்ள ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் அது காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. இதுதான் என்னோடய தங்கச்சி, தங்கச்சி பொண்ணு இது. இது என்னுடைய பெரியம்மா, எங்கள் சித்தியோட அம் அக்கா. அந்த ஆரஞ்சு கலர் புடவை வந்து சித்தி, இது மாமா, பெரியம்மா. பெரியம்மா வந்து மாடு, அவங்க வீட்டு மாடு தான் இது, அழைச்சிட்டு வந்ததுனால அவங்களுக்கு வந்து பழம், பூ, அதோட காசு வச்சு கொடுக்குறாங்க. இது வந்து சாமிக்கு சாமியெல்லாம் வீட்டு வெளியில் வச்சிருந்து வீட்டுக்குள்ளே சாமி மாடத்தில் கொண்டு வந்து வச்சுட்டாங்க. பால் காய்ச்சறதுக்காக எல்லா பொருளும் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டாங்க. ஒரு பானை வந்து பாலும், ஒரு பானை வந்து பொங்கலுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. மணி எப்படியும் ஒரு நாலரை இருக்கும்.
பாருங்கள், வீடு ஃபுல்லாக வீடு ஃபுல்லாகவே நல்லா டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. வீடு ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஹோட்டலில் வந்து காலைக்கு சாப்பாடு வந்து ஹோட்டலில் தான் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. மதியத்துக்குமே ஹோட்டல் தான் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. சாப்பாடு வந்து எல்லாருக்குமே சைவ சாப்பாடு தான் ரெடி பண்ணியிருந்தாங்க. காலைல இட்லி, பொங்கல், பூரி, வடை, சப்பாத்தி அதுமாரி எல்லோரும் செஞ்சுருந்தாங்க. மதியம் சைவ சாப்பாடு, சாம்பார், ரசம், வத்த குழம்பு. வீடியோ வந்து நான் லாங் வீடியோவாக எடுக்காமல் ஷார்ட்ஸ் வீடியோவாக எடுத்ததுனால இதில் வந்து நல்லா அட்டாச் பண்ண முடியல. சாப்பாடெலாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதோட வீடு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாலும் நல்லா பொங்கிருச்சுங்க. ரொம்ப மனசுக்கு ரொம்ப ஹாப்பி. இந்த இன்னொரு பானையில் வந்து பொங்கல் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். நீங்களும்.